S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சினை மாடு, ஒரு கன்று மாடு ஆகிய இரண்டு ஜெர்சி செவலை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்சி டைப் சினை மாடுங்க. நல்ல ஒரு தரமான மாடு, அருமையான உடல் அமைப்போடு விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல நீளமான மாடாக இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல வயிறு பெருத்த மாடு, நல்ல குவாலிட்டியில் அமைஞ்சிருக்கக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரெண்டாம் நீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு பத்து டு பன்னிரெண்டு நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட மடி அமைப்பு பொறுத்த அளவுக்கு செம்மையாக எடுக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா இறக்கி மடி எடுக்கும், நல்லா பெருமடியாக எடுத்து தான் கண் இறங்கும் அப்படின்றாங்க. நாலு காம்பும் நல்ல பூ காம்புகள் தான், நல்ல ஸ்பேஸோடு அமைஞ்சிருக்கு, வளமான காம்புகளாக இருக்குது. நல்ல நல்ல ஒரு ஒரு அடிக்கு நல்ல ஒரு நூறு புள்ளி பால் வரும் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக அமைஞ்சிருக்குங்க. நல்ல பேக் வெயிட்டோடு இருக்குது. தரத்து குறைவில்லாத அருமையான ஒரு சினை மாடுங்க. மாடு நடக்கிறச்சவே தெரியுது மாட்டோட மடி லூஸ் எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவுக்கு மடி எடுக்கும் அப்படின்றதுங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. கரூர்லேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல குவாலிட்டி மாடாக பார்க்குறீங்க, சுத்தமான ஜெர்சி மாடாக பார்க்குறீங்க, நல்ல செவலை கலரில் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு ரொம்ப அருமையாக இருக்குங்க. அதே டயத்தில் இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு பதினான்கு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பதினான்கு லிட்டர் கறவையும் நல்ல ஃபேட்டஸ்னவில் கிடைக்கும், அதில் எந்த சந்தேகமும் ஏற்படாதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் அறுபத்தைந்தாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, கடைப்பல் முளைப்பு. மாட்டோட கறவை திறன் பதினான்கு லிட்டர், அறுபத்தைந்தாயிரம் விற்பனை விலை, முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம். இரண்டாவது கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாம். ஸோ இதுதான் அந்த கன்று மாடுங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது இதுவும் இரண்டாம் ஈத்துக்கு கன்று மாடாக விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு கன்று இனி இன்றோடு கரெக்டாக பதிமூன்று நாட்கள் ஆகிறதா தெரிவிக்கிறாருங்க. மாட்டோட மடியமைப்பும் மாட்டோட உடல் அமைப்பும் எந்த அளவுக்கு நல்லா அருமையாக இருக்கிறது வீடியோவில் பார்க்கலாம். நல்ல ஜோரான மடியமைப்போட ஒரு பதிமூணு லிட்டர் கறவைக்கு ஏற்ற அளவுக்கு நல்ல ஒரு மாடாக அந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த பதிமூணு நாளில் மாட்டோட கறவை திறன் ஒரு நாளைக்கு பன்னெண்டு லிட்டர் வரையிலும் இருக்குது. இந்த கறவை திறனை நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் போச்சு அப்படின்னா பதிமூணு லிட்டர் கறவை தாராளமாக கிடைக்கும். ஒரு லிட்டர் சேர்த்து கிடைக்கும். அதாவது பன்னெண்டு லிட்டர் தற்போதைக்கு கறக்கூடிய மாடு ஒரு லிட்டர் சேர்த்து பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு தரமான மாடாக இருக்குங்க. மாட்டோட காம்புவலம், மாட்டோட குணம் எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். அதே டயத்துக்கு மாடு வந்து அழகான ஒரு காலக்கன்று இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காருங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம், மாட்டுக்கு மடிக்குச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. மாட்டோட குணத்தை பொறுத்த அளவில் நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியுதுங்க மாடு எந்த அளவுக்கு பொறுமையான குணம் கொண்ட மாடு அப்படின்னு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா இதுவும் கடைப்பல் முளைப்பு. கறவை கேரண்டியோட மாட்டை கொடுத்துடலாம். ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடு பதிமூன்று நாட்கள் ஆன காலக்கன்றோடு விற்பனைக்கு வந்திருக்கு. மடி அமைப்பு ஒரே ஷேப்பில் அளவான அருமையான மடியாகவே எடுத்திருக்குங்க. ரெண்டுமே இரண்டாம் ஈத்து, ரெண்டுமே கடைப்பல் முளைப்பு தாங்க. ஒரு சினை மாடு, ஒரு கன்று மாடு. டிரான்ஸ்போர்ட் வசதி பொறுத்த அளவில் தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. கிளைமேட் தாங்க நம்பி எடுக்கலாங்க. ஆவரேஜான கறவை திறனுக்கும் நம்பி எடுக்கலாம். ரெண்டுமே நல்லா ஃபேட்டஸ்னால் வரும். ஆவரேஜான கறவை திறனில் இருந்தாலும் நல்லா ஃபேட்டஸ்னால் வரக்கூடிய மாடாக ரெண்டுமே அமைஞ்சிருக்குங்க. இந்த இரண்டாவது மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் சதீஷ் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட் இருந்தால் நீங்கள் நேரில் போய் பார்த்து அவங்க பன்னெண்டு லிட்டர் தற்போதைக்கு கறக்குதுன்றாங்க, அந்த கறவை திறனை கறந்து பார்த்தே நீங்கள் மாட்டை ஓட்டிக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.